நம்பாம ஒரு சக்தியை, ஒரு ஆற்றலை கண்டுபிடித்த பிறகு என்னவாச்சு? நெல் அரைக்கிறதா 1000 மூட்டை கொண்டு மிஷின்ல போடுறியா, உடனே அரை மணி நேரத்துல நெல் உமி தனியா, நெல்லு தனியா, கல்லு தனியா, அப்படி சூப்பரா மேல உள்ள தோல் தனியா பிரிச்சு எடுத்து நெஞ்சிருது, அரை மணி நேரத்துல பண்ணி போடுது. அதே மாதிரி பிரயாணம் பண்றோமா, மதுரைக்கு போறாதா, கட்டி சொத்தை கட்டிக்கிட்டு ஓட்டத்துல உட்காந்துக்கிட்டு என்னைக்கு போய் சேர்றது? ஏறி உட்கார்ந்தா 6 மணி நேரத்துல கொண்டு இறக்கி விட்டுறாங்க. வழங்குதா? இந்த மின் பவர் ஆடு மாடு இழுக்காம பவர் இழுக்கிற நேரம் வந்த பிறகு என்னவாகுது? இப்படி போறா இருந்தாலும் ஈஸியா இருக்கு, இப்படி போறா இருந்தாலும் ஈஸியா இருக்கிறது. துணி துவைக்கணுமா, அள்ளி போட்டு சுத்தி விடு, அதை துவைச்சிட்டு போயிருங்கிறது இருக்குது. மாவு அரைக்கணுமா, அதை அரைச்சிட்டு போயிடுது. எல்லா வேலையும் மிஷின் பண்ணுது. அதான் பவருங்கிறது. அல்ல இதுல ரெண்டு விஷயத்தை சொல்றான். போக ஏழு, அதுக்காண்டி மலையில ஏறி குதிச்சு போடாது, போக ரெண்டு செத்து போயிருவேன். மலை உச்சியில ஏறிக்கிட்டு எல்லாம் போக சொல்லிட்டான், இந்த போக போறேன் என்ன பொத்துன்னு கிளம்பிடுவேன். எப்ப போகணும்? போகலாம்பா, அதுக்கு முன்னாடி ஒரு பவரை கண்டுபிடி. அந்த பவரை கண்டுபிடின்னு சொல்வதன் மூலமாக அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்னு கேட்டா, மேல போகலாம்னு சொல்றான், இப்ப ஏழாதுன்னு சொல்றான், அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குன்னு சொல்றான், அதை கண்டுபிடின்னு சொல்றான். அதை கண்டுபிடிச்சவன இந்த சக்தி, எரிசக்தியை கண்டுபிடிச்ச பிறகுதான் என்னவாகுது, இந்த விண்வெளி பயணம் சாத்தியமாகுது. இது வந்து இன்னைக்கு 20ஆம் நூற்றாண்டு சொல்ற மாதிரி இல்லையா? இன்னைக்கு உள்ள விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சொல்ற மாதிரி வார்த்தையா இருக்குதா இது? 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி காட்டுமிராண்டி காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதர் சொன்ன சொல்லை போல இருக்குதா? அது மாத்திரம் சொல்லல. 51வது சூறாவுல 7வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான், வசமாய் தாத்தில் ஹுபக்கி, பாதைகளை உடைய வானத்தின் மீது சத்தியமாகங்கிறான். வானத்தை விண்வெளியை சொல்லும் பொழுது நம்ம என்ன ரோட்ல தான் பாதை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படியே அங்கேயும் பாதை இருக்குது. பாதை என்ன போலாம் தானே அர்த்தம். பாதை பயணத்துக்கு தானே பாதை. பாதைங்கிறது நம்ம எதுக்கு சொல்லுவோம்? பயணத்துக்கு முடிஞ்சாதான் அதுக்கு பேர் பாதைன்னு சொல்லுவோம். அல்லாஹ் என்ன செய்யறான்னா, பாதைகளை உடைய விண்வெளியின் மீது ஆணையாக, விண்வெளியில பாதைகள் இருக்கிறது. சூரியனை நோக்கி சந்திரனை நோக்கி பாதை இருக்கிறது, செவ்வாயை நோக்கி பாதை இருக்கிறது, இந்த பூமியிலே மேல சுத்தி வர்றதுக்கு பாதை, விமானத்தின் மூலமா வருவதற்கு பாதைகள் இருக்கிறதுன்னு சொல்லி அந்த பாதைகள் உடைய வானம் என்று சொல்லி விண்வெளி பயணம் சாத்தியம். அங்கேயும் பாதை இருக்கிறது, இங்க ரோடு போட்டிருக்கிற மாதிரி அங்கேயும் ரோடு, மண்ணுக்கு தெரியாத ரோடு இருக்கிறான்னு எல்லாம் சொல்றான். அது மாத்திரம் சொல்லல, மேலே ஏறி சென்றால் என்ன ஏற்படும் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 6வது சூறாவுல 125வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஃபமன் யுரிதில்லாஹு யஹ்தியஹு யஷ்ரஹ் சத்ரஹு லில் islam, யார் ஒருத்தனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட நாடுகிறானோ அவனுடைய உள்ளத்தை அல்லாஹ் வந்து விரிவடைய செய்து விடுகிறான். ஒமை யுரித யுதில்லஹு, யாரை வழிகேட்டில் விட அல்லாஹ் நாடுகிறானோ யஜால் சத்ரஹு லைகன், அவனுடைய இதயத்தை வந்து ரொம்ப இறுக்கமாக சுருக்கமாக ஆக்கி விடுகிறான். கஅன்னமா யஸ்அது ஃபிஸ்ஸமா, விண்ணுலகில ஏறி பிரயாணம் செய்வானே அவனுடைய இதயம் சுருங்குவது போல சுருங்க வைத்து விடுகிறான் அப்படிங்கிறான். இந்த மேட்ரு வேற.
அல்லாஹ் சயின்ஸ் சொல்றதுக்காக சொல்லல. நல்ல மனுஷனுடைய இதயம் தாராளமா விரிந்திருக்கும், கெட்டவனுடைய இதயம் சுருங்கி போயிருக்குங்கிறது மேட்ரு. அதுக்கு காட்டுற உதாரணம் என்ன? அதான் பாயிண்ட். அதுக்கு எதை உதாரணம் காட்டினா, கண்ணமா எஸ் அது பிசமா, விண்வெளியில் பிரயாணம் செய்பவன், விண்வெளியிலே ஏறி செல்பவனுடைய இதயம் எப்படி சுருங்குமோ அப்படி இவங்களுடைய இதயம் சுருங்கிருங்கிறான். இப்ப விண்வெளி பயணத்தை பத்தி விஞ்ஞானி என்ன சொல்றான்? மேல போக போக இதய அவன் சொல்ல தேவையே இல்லை. விமானத்துக்கு போன ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். விண்வெளிக்கு அவ்வளவு தூரத்தெல்லாம் போக வேணாங்க, நம்ம இந்த 16 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் மேல போறோமே, அந்த பிரயாணத்திலேயே அப்படி இழுக்கும் போது இந்த இதயம் வந்து அப்படி தொண்டை குழிக்கு வர்ற மாதிரி இருக்குமா இல்லையா? நமக்கு நம்மளே அதை உணர்றோமா இல்லையா? இந்த 25 கிலோமீட்டருக்கு இப்படின்னு சொன்னா விண்வெளிக்கு போனா என்ன கதிக்கு ஆகுறது? பிச்சுக்கிட்டு வந்துருமா இல்லையா? அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விண்வெளி பயணத்தை கூட்டிட்டு போகும்போது என்ன பண்றான்? இதயத்தை கழுவி கொண்டு போறான்ல, இந்த இதயம் தாங்காதுன்னு ஒரு ராத்திரில கொண்டு வரும்போது அதுக்கு முன்னாடி என்ன செய்யறது? ஜிப்ரீல் வந்து என்ன செய்யறாரு? வேற மாத்தி ஆகணும். இந்த ஹார்ட்டை கொண்டுட்டு போனா தெரிச்சு போயிடும். இந்த ஹார்ட்டை கொண்டு போ அவ்வளவு தூரத்துக்கு ஒரு செகண்ட்ல போயிட்டு திரும்பி வர்றா என்ன வேகம் அது? ஒளியை மிஞ்சுகிற வேகத்தில் போயிட்டு வந்தா தாங்குமா? அல்லாஹ் என்ன பண்றான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? விண்வெளிக்கு போனா கூட்டிட்டு போக வேண்டியதானே? ஜிப்ரீல் வந்தாரு, கழுவுனாரு எல்லாம் வருது. நமக்கு அது விளங்காது. அல்லாஹ் கழுவுறன்னு அழுக்கை ரத்தத்தை வேறைய கழுவுறாரு, இது வேற மாதிரி கழுவுதல். என்ன கழுவுதல்? அங்க போவதற்கு வந்து இந்த ஹார்ட் தாங்காது, இந்த அது நமக்கு முடியாது, செதறி போயிருவோம், நொறுங்கி போயிருவோம், ஒண்ணுமில்லாம போயிருவோம், வெடிச்சு தூள் தூள் ஆயிருவோம். அது ஆகக்கூடாதுன்னு சொன்னா அதுக்கு ஏற்றவாறு மாத்தணும்னு சொல்லி என்ன அதை வந்து அல்லாஹ் மாத்தி அமைக்கிறான். அது மாதிரி வகியை கொண்டாந்து தரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு காலில் சேஞ்ச் பண்றான். சொன்னோன்னு அப்படி மனப்பணம் ஆகணும்ல, நமக்கு ஆகுமா? டேப் ரெக்கார்டு மாதிரி ஆக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயத்தை என்ன செய்யறான்? அந்த நேரத்தில் ஒருக்கா அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் பண்றான். அது இருக்கட்டும். இப்ப மேட்ரு என்னன்னு சொன்னா, அப்ப இந்த விண்வெளியில செல்லக்கூடிய நேரத்தில் இதயம் சுருங்கும்னு சொல்றானே, அப்ப போயிட்டு வந்த ஒரு ஆள் சொல்ற மாதிரி தானே இது இருக்குது. அந்த காலத்துல போகாத ஒரு காலத்துல ஏதோ விண்வெளியில போய் அடிக்கடி போயிட்டு வர்ற ஆள் மாதிரி உதாரணம் எதை காட்டுவோம்? எதை உதாரணம் காட்டுவோம்? தெரிஞ்சதானே உதாரணம் காட்டுவோம். சாதாரண ஒரு விஷயத்தானே உதாரணம் காட்டுவோம். உதாரணம் சொல்றதா எப்படி சொல்லுவோம்? அந்த மாதிரியான விஷயத்தை நம்ம சொல்லுவோம். ரொம்ப அசால்ட்டா அல்ல சொல்றான், அது மேல போனா சுருங்கும்லப்பா, எவ்வளவு சின்ன விஷயமா சொல்றான்னு பாருங்க. அவன் இப்ப மேல போனா சுருங்குமா? அந்த மக்களுக்கு என்ன விளங்கி இருக்கு? மேல யாரு போனா யாருக்கு சுருங்குச்சு நம்ம எப்ப பார்த்தோம்? அது அவங்க நினைச்சிருப்பாங்க. அவங்க வேற ஒரு அடிப்படையில இந்த மார்க்கத்தை நம்பி இருப்பாங்க. நமக்கு விளங்குது, என்னடா இது போயிட்டு வந்த ஆள் மாதிரி, படைச்சவனுக்கு தான் இது முடியும். இது யாரால சொல்ல முடியும்? இப்படி மேல போனா சுருங்குதுங்கிறத 14 நூற்றாண்டுக்கு முந்தி சொல்வதாக இருந்தால் கண்டிப்பாக முகமதுக்கு முடியாது, அந்த காலத்தில் வாழ்ந்த இந்த மனிதருக்கு முடியாது, இறைவனுக்கு மட்டும்தான் அது முடியும். இறைவன் வார்த்தையை தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பது இதன் மூலமாக நிரூபிக்கிறத பார்க்கிறோம். அதே நேரத்தில் பூமியை பத்தி வரும்போது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா அதையும் சொல்றான். அதாவது வலா தம்சி ஃபில் அர்லி மரஹா, பூமியில நீ பெருமை அடிக்காத. பூமியில 17வது சூறாவுல 36 37 வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
ஒலா தம்சி பில் அர்லி மரஹா, நீ வந்து பூமியில பெருமை அடிக்காத. ஏன் பெருமை அடிக்க கூடாது? பெருமை அடிக்கிறதுக்கு நீ என்ன செஞ்சிட்ட? பெருமை அடிக்கிறதுக்கு நம்ம கேட்போம்ல, என்ன பெருமை அடிக்கிற பெரிய வானத்தை கிழிச்சு புட்டியலோ இல்ல வளைச்சு புட்டியலோன்னு கேட்போமா இல்லையா? பெருமை அடிக்கணும், ஒருத்தர் பெருமை அடிச்சான்னு சொன்னா ஒரு என்னத்தை பெருசா செஞ்சுட்டேன்னு கேட்கறதுக்காக சில உதாரணம் காட்டுவோம். அல்ல அந்த இடத்துல ஏதோ உதாரணம் காட்டுறான்னு கேட்டா, ஏன் பெருமை அடிக்க கூடாது என்றால், இன்னக்க லன் தஹரிக்கல் அர்ல, நீ பூமியை பிளக்கவில்லை. பூமியை தான் பிளந்திருக்கிறோமே, இது பாதி பூமியை தான் பிளந்த கிணறுலாம் வெட்டுறோம்ல, பூமி பிளக்காமையா இருக்கிறோம். இன்னக்க லன் தஹரிக்கல் அர்ல, நீ பூமியை பிளந்து வலன் தபுலுகல் ஜிபால தூளா, மலை உச்சியின் அளவுக்கு நீ உள்ளே செல்லவில்லை. அல்லாஹ் சொல்றான், எதுக்குடா பெருமை அடிக்கிற? நீ பெருமை அடிச்சு அகந்த கொடுத்திருக்கிறிய, நீ மேல வேண்டாம் இது வேணாலும் போலாம். எதை அல்லாஹ் சொல்லிருக்கலாம், என்னடா பெருமை அடிக்கிற, நீ சந்திரனுக்கு போயிட்டியா, என்ன பெருமை அடிக்கிற, நீ என்ன சூரியனுக்கு தொட்டுட்டியான்னு கேட்கலாம். அப்படி கேட்கலாம்ல, அது முடியுங்கிறான் அல்ல, அது சொல்ல மாட்டேங்கிறான். அது பெருமை அடிக்கிற விஷயம் இல்ல, நீ செய்வ, அது மாதிரி உன்னை நான் படைச்சிருக்கிறேன், மேல உனக்கு போக இயலும், அது என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம், உன்னை பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம். எது உனக்கு முடியாது? பூமிக்கு உள்ள போகணும். எவ்வளவுக்கு போகணும்? மலை அளவுக்கு போகணும். மலையுடைய அளவு என்ன? பெரிய மலையுடைய உயரம் எவ்வளவு? 8000 மீட்டருங்கிறான். 8 கிலோமீட்டர். 8000 மீட்டர் எவ்வளவு ஆச்சு? 8 கிலோமீட்டர். 1000 மீட்டருங்கிறது ஒரு கிலோமீட்டர். அப்ப 8000 மீட்டர் அளவுக்கு மலைகள் இருக்கிறது. இப்படி மேல மலையில ஏறீல்ல, அதே அளவுக்கு 8000 மீட்டர் உள்ள போவோம். உள்ள போட பாப்போம். 1.5 கிலோமீட்டர் போயிட்டு பேசிட்டு இருக்க நீ. நல்லா கேட்கலாம், என்ன பெருமை அடிக்கிற நீ? 1.5 கிலோமீட்டருக்கு மேல உனக்கு போக முடியல, என்ன உனக்கு பெருமை? ஒன்றரை தான் நீ போயிருக்கிற. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, போவே, பூமியை பிளக்குவே, உள்ளக்கையெல்லாம் போவே. எவ்வளவுக்கு போவே? மலையுடைய அளவோட கம்மியா தான் போவே. மலையுடைய அளவுங்கிற பெரிய மலை, ஜிபால்ட பெரிய மலை, பெரிய மலையுடைய அளவு வந்து 8000, 8 மீட்டர், 8 கிலோமீட்டர் இருக்கிறது. அப்ப 8 கிலோமீட்டர் அளவுக்கு நீ உள்ள போவியா? உனக்கு ஏழாது. இவன் அப்படித்தான் சொல்றான், 4க்கு மேல இழுக்காதுங்கிறான் வண்டி. அதிகபட்சமா போனா எவ்வளவு போக முடியுங்கிறான். ஒன்றை போய்கிட்டு சொல்றான், அதிகபட்சமா ஒரு 4 வரைக்கும் போக முடியுமா, அதே கஷ்டங்கிறான். இத்தனை ஆண்டாச்சு, எவ்வளவு ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியாச்சு, விஞ்ஞானத்துடைய எதை கரைச்சி குடிச்சிட்டோம்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, மேல போறான் போய்க்கங்கிறான், ஃப்ரீங்கிறான், சாதாரணம்ங்கிறான், கீழே போறான் ஏழாதுங்கிறான். எப்படி ரெண்டையும் சொல்ல இயலும்? ரெண்டையும் கலந்து அழகா சொல்றான் பாருங்க. இவன் என்ன சொல்றான் அதையெல்லாம் சொல்றானா இல்லையா? அப்ப இன்ன கலம் தகரிக்கல் அருள உளன் தமிழ்கள் ஜிபால தூளா, நீ பூமியை பிளந்து மலை உச்சி, மலையின் உயரம் அளவுக்கு நீ உள்ளே சென்று விடவில்லை. அப்புறம் என்ன பெருமை அடிக்கிற நீ? பெருமை அடிக்கிற கூடிய இதை செஞ்சு விடு பெருமை அடி. இதை செஞ்சுட்டு பெருமை அடினால என்ன அர்த்தம்? ஏழாதுன்னு அர்த்தம். பெருமை செய்ய அதை பெருமை அடிக்க சொல்லுவோம். நடக்க முடியாத நடக்க சொல்லிட்டு என்ன செய்யுங்க, பெருமைடா பாப்போம், இது செய்ய அந்த இடத்துல மிதந்துட்டு பெருமைடா பாப்போம்னு சொல்லுவோம்ல. நீ அந்த இடத்துல மிதந்து காட்டி பெருமை அடினா என்ன அர்த்தம் அதுக்கு? உனக்கு மிதக்க இயலாதுன்னு அர்த்தம். கடல்ல நடந்து காட்டி பெருமைடா பாப்போம், நடக்க இயலாதுன்னு அர்த்தம். அல்லாஹ் என்ன சொல்றான்? பெருமை ஆட்டி எப்ப அடிக்கணும், இப்படி போ, நீ செஞ்சு காட்டு, நீ கீழே போய் காட்டுறா, நீ முடியாது உனக்கு. அப்புறம் என்ன பெருமை? அற்பத்திலும் அற்பமா நீ வாழ்ற பூமியில இதுக்கு கீழே உனக்கு போக முடியல, அங்கதான் வசிக்கிற, அங்கதான் வாழ்ற, எங்க தூரத்துல சந்திரனுக்கு போற, அதை பத்தி எல்லாம் கற்பனை பண்ற, சூரியனுக்கு போறதை பத்தி பேசுற, கீழே போறது உனக்கு ஏழுமா? எப்படி ஆக்கியிருக்க பத்தியா அப்படின்னு அல்லாஹ் கேட்பதன் மூலமாக பெருமைக்கு எதிராகவும் சொல்றான். மேற்று அதல்ல, அந்த காலத்துல அது பெருமைக்கு எதிரான அறிவுரை மட்டும். இந்த காலத்துல அறிவுரையும் அறிவியலும் சேர்ந்தது இந்த வசனத்தில். அந்த காலத்துல வெறும் அறிவுரை, ஓ பெருமை அடிக்க கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான், அப்படியே முடிஞ்சு போயிடும். இந்த காலத்துல என்ன, பெருமை அடிக்க கூடாதுன்னு சொல்றான், எதையும் சொல்றான், பூமிக்கு அடியில போக இயலாதுன்னு சொல்றான். ஒரு அளவுக்கு மேல என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அது மாதிரி பூமியில என்ன இருக்குங்கிறான், அடுக்கடுக்கா இருக்குங்கிறான்ல, பூமியிலையும் அடுக்கடுக்கா இருக்குங்கிறான்ல, வானத்திலும் அடுக்கடுக்கா இருக்கு. காற்று அடுக்கு நம்ம சொன்னோம், மேல ஒரு அடுக்கு இருக்கிறது, முதல் அடுக்கு இருக்கிறது, ரெண்டாவது அடுக்கு இருக்கிறது, மூணாவது அடுக்கு இருக்கிறதுன்னு இப்படி இருக்குல்ல. இதை அல்லாஹ் சொல்றான், கலக்க சபோ சமாவாத்தின் திபாக்கன், வானங்களை 7 அடுக்குகளாக அல்லாஹ் உங்களுக்கு படைத்து வைத்திருக்கிறான் சொல்றான். பூமியை பத்தி பேசும்போது அல்லாஹ் சொல்றான், ஒமினல் அருள் மிசில உன்ன, பூமியிலே அதே மாதிரி படைச்சிருக்கிறேன், அடுக்கடுக்கா இருக்குது. நீ வாழ்ற மேல மட்டும் தான் நீ பார்த்துட்டு இருக்கிற, பூமிக்கு உள்ளே அடுக்கடுக்கா நான் வச்சிருக்கிறேன்.